ஓம் சாந்தி. என் உள் உலகத்தில் உள்ள தெளிந்த நீரோடையில் பரமதாமத்திலிருக்கும் பரம தந்தையாம் ஞான சூரியனின் ஜோதி சுரூபம் பிரகாசமாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த தங்க கிரணங்கள் என் உள் உலகத்தை சுற்றிலும் சூழ்ந்து வெளியிலும் கூட நாலாபுறங்களிலும் பரவிக்கொண்டிருக்கின்றது. முழு உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்குள்ளும் தந்தையின் அனைத்து சக்திகளும் சென்று சேர்ந்து கொண்டிருக்கின்றன. முழு உலகையும் தூய்மையாக்க வந்த என்னுடைய அன்பான தந்தையை சந்திப்பதற்காக இந்த உடல் என்ற கூட்டில் இருந்து பறந்து விண்வெளியை கடந்து சூட்சும உலகத்திற்கு வந்து சேருகின்றேன். பாப்தாதா மிக அன்போடு என்னை வரவேற்று தன்னுடன் அணைத்துக் கொள்கின்றார். தமது இனிமையான திருஷ்டியின் மூலம் அனைத்து சக்திகளையும் எனக்குள்ளே நிரப்புகின்றார். பாப்தாதா தனது வரதான கரங்களை என் தலை மீது வைத்து ஆசீர்வதிக்கின்றார். குழந்தாய், நேர்மையானவனாகி தன்னை தந்தைக்கு முன்னால் வெளிப்படுத்தக்கூடிய ஏறும் கலையின் அனுபவம் மிக்கவராகுக. நான் ஆத்மா நேர்மையானவன், தந்தையிடம் எதையும் மறைக்காமல் உண்மையை பகிர்ந்து அவரின் அறிவுரையை கேட்டு முன்னேறும் கலையில் முன்னேறிச் செல்பவன். பாப்தாதா மேலும் விளக்குகிறார், தன்னை உள்ளது உள்ளவாறு தந்தையின் முன்னே வெளிப்படுத்துவது இதுதான் அனைத்திலும் பெரிதிலும் பெரிதான ஏறும் கலையின் சாதனமாகும். புத்தியின் மீதிருக்கும் பலவிதமான சுமைகளை நீக்குவதற்கான எளிமையான யுக்தி இது மட்டுமே ஆகும். நேர்மையானவராகி தன்னை தந்தைக்கு முன்னால் வெளிப்படுத்துவது என்றால் முயற்சியின் மார்க்கத்தை தெளிவுபடுத்திக் கொள்வதாகும். ஒருபோதும் தந்திரத்தோடு மனதின் வழி மற்றும் பிறரின் வழியின்படி தந்தை அல்லது நிமித்த ஆத்மாக்களுக்கு முன்னால் எந்த ஒரு விஷயத்தை வைத்தாலும் அது நேர்மைத்தன்மை அல்ல. நேர்மை என்றால் எப்படி? தந்தை உள்ளவாறு குழந்தைகளுக்கு முன்னால் வெளிப்பட்டார். அதுபோல குழந்தைகள் தந்தைக்கு முன்னால் வெளிப்பட வேண்டும். பாப்தாதாவின் இந்த தெளிவான விளக்கங்கள் எனக்கு முன்னால் தெளிவான வழியை காட்டிக் கொண்டிருக்கின்றது. நான் எனது நேர்மையான குணத்தின் மூலம்தான் தந்தையின் மனதில் இடம் பிடித்தேன். அந்த இடத்தை எப்போதும் என்னுடன் தக்க வைத்துக் கொள்வேன். நான் ஒரு நேர்மையான ஆத்மா, தந்தையின் ஆசீர்வாதங்களை அடைந்த ஆத்மா, நேரும் கலையில் முன்னேறும் ஆத்மா. பாப்தாதாவிடமிருந்து விடை பெற்றுக்கொண்டு நான் ஆத்மா இந்த சாக்கார உடலுக்குள் வந்து பாப்தாதாவின் அன்பான ஆசீர்வாதங்களை முழு உலகிற்கும் பரவச் செய்கின்றேன். ஓம் சாந்தி.